Vellore மாவட்டத்தில் விளைவிக்கப்படும் பயிர்கள் நெல், வாழை, கரும்பு ஆகியவை முக்கிய பயிர்களாகும். இது தவிர பூக்கள், பயிறு வகைகள், மிளகாய், தக்காளி, கத்தரிக்காய் போன்றவைகளும் விளைவிக்கப்படுகின்றன. மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரமாக பாலாறு மற்றும் அதன் கிளை ஆறுகளும் திகழ்கிறது. மேலும் ஏரிகள் மூலமும் ஏராளமான விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இந்த நிலையில் கோடை காலம் என்பதால் பாலாறு முற்றிலும் வறண்டு போய் காணப்படுகிறது. பெரும்பான்மையான ஏரிகளிலும் மிக குறைந்த அளவே நீர் காணப்படுகிறது. இதனால் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் Vellore மாவட்டத்தில் பல இடங்களில் தற்போது விவசாயிகளுக்கு உயிர் நாடியாக கிணற்று பாசனம் கை கொடுக்கிறது. நீர்நிலைகளை ஒட்டியுள்ள பகுதிகளில் கிணற்றில் நீர் குறையாமல் உள்ளது. இந்த கிணற்று நீரை நம்பி ஏராளமான விவசாயிகள் நெல் உள்ளிட்ட பயிர்களை பயிரிட்டு வருகின்றனர். அதன்படி செதுவாலை பகுதியில் நெல், வாழை உள்ளிட்டவற்றை விவசாயிகள் சாகுபடி செய்கின்றனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், ஏரிகளை நம்பி விவசாயம் செய்தோம். தற்போது அதில் தேவையான அளவு தண்ணீர் இல்லை. எனினும் எங்களுக்கு கிணற்று பாசனம் கை கொடுக்கிறது. அந்த நீரை நம்பி நாங்கள் விவசாயம் செய்து வருகிறோம். கோடை மழை பொழிந்தால் நன்றாக இருக்கும். மழையை எதிர்பார்த்துள்ளோம் என்றனர்.